உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால் வாழ்த்துகிறேன். எல்லாரோடும் மிகுந்த அன்பின் ஐக்கியமாக இருப்பீங்க. எந்த உறவையும் கசப்பாக எண்ணாதபடி இதுவரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க, அந்த அன்போடு வாழுங்க. ஒருவேளை யார் மேலாவது நம்ம கசப்பு இருந்தாலும் என்ன பண்ணுவோம், நம்ம அவங்களோடு கூட ஒப்புரவாகி மகிழ்ச்சியாக நம்ம வாழுவோம். தேவன் நமக்கு வழிகளையும் வாசல்களையும் அவர் திறந்து கொடுப்பார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நம்ம எப்பொழுதும் கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்வதற்காக நம்ம என்ன பண்ணுங்க, ரொம்ப பிரயாசப்படணும். வசனம் ஒரு பக்கம் ஏற்றுக்கொண்டு வசனத்தை படிச்சு பைபிளை பார்த்து தேவ பிரசங்கத்தை கேட்டு தேவ ஊழியர்களுடைய பல ஊழியருடைய பிரசங்கத்தை கேட்கிறோம். ஒவ்வொரு ஊழியர்களும் ஒவ்வொரு விதமாக கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். ஒருத்தரை எச்சரிப்புகளை நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா வேதத்துல ஆழத்துல கொண்டு போவாங்க. ஒருத்தரை பார்த்தீங்கன்னா வெறும் பிளஸ்ஸிங்கே குறித்து பேசுவாங்க. இப்படி எல்லா வசனங்களும் நீங்க கேட்கறீங்க. ஆனா உங்கள் இருதயம் மாறி இருக்கா? உங்களுடைய எண்ணங்கள் மாறி இருக்கா? உங்க நடைமுறைகள் மாறி இருக்கா? உங்க செயல்பாடுகள் மாறி இருக்கா என்று நீங்க என்ன பண்ணணும், யோசிக்கணும். அப்ப இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன கிடையாதுங்க, நிறைய மாற்றங்கள். பொருளாதாரத்துல மாற்றம் வந்திருக்குது, வருமானம் வந்திருக்கு, ஆசீர்வாதங்கள் வந்திருக்கு. ஆனா நீ எல்லாம் வந்தாலும் உன் ஆவிக்குரிய சராசரி வாழ்வில நீங்க நான் என்ன பண்ணுங்க, தோத்துக்கிட்டே இருக்கோம்.
அது 1000 மடங்காக மல்டி பர்பஸ் ஆகி உயரணும். சுயம் சாகணும், ஜென்ம சுபாவம் சாகணும், கோபங்கள் அடியோடு கூட எரிஞ்சு போகணும், பெருமை முற்றிலுமாக அகன்று போகணும், தாழ்மை நமக்குள்ள வரணும், பிறரை நேசிக்கக்கூடிய அன்பு நமக்குள் வரணும். அதான் வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் அங்க 6வது வசனம் சொல்லுகிறது, எவ்வளவாக சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவது. சந்தேகப்படுகிற எப்படி இருப்பானா, காற்றில அடிக்கப்படுகிற அலைகளுக்கும் கடலுக்கும் ஒப்பாக இருக்கிறான். கடல் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான். நீங்க போய் ஆண்டவர்கிட்ட நிற்கும் போது, தேவன்கிட்ட செபிக்கும் போது, பரிசுத்த தேவன் என் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்பார், எனக்காக அவர் யாவையும் செய்வார் என்கின்ற அந்த நம்பிக்கை முதலாவது ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் வரணும். இவர் மாற முடியும்னா நிச்சயமா மாற்றிடுவார் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். என் சபை வளரும் என்று சொன்னால் அந்த வளர்ச்சியோடு விசுவாசத்துல ஜெபிக்கணும். எங்க ஊழியரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னா அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். என் சக விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீ ஜெபம் பண்ணிட்டா உன் ஜெபம், உங்களுடைய ஜெபம் எவ்வளவாகும் சந்தேகமே படக்கூடாது. விசுவாசத்துல சந்தேகம் வரக்கூடாது. விசுவாசத்துல சந்தேகம் வந்துச்சுன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கையே சந்தேகம். உன் விசுவாசம் வந்து எப்ப சந்தேகப்படுதோ, சொல்றது புரிஞ்சுங்க, நீ சபை மேல சந்தேகப்படுறதோ, ஊழியர் மேல சந்தேகப்படுறதோ, சக விசுவாசி மேல சந்தேகப்படுறதோ, உன் விசுவாசத்தை நீ சந்தேகப்படுற. உங்க விசுவாசத்துல நீங்க சந்தேகப்படுறீங்க. உங்க விசுவாசம் சரியில்லைன்னா இந்த சந்தேகம் வருது. உங்க விசுவாசம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? சந்தேகத்தை சரிப்படுத்த முடியும். அப்படிதானே? அப்போ நான் வந்து ஒரு சந்தேகப்படுறேன்னா எனக்குள்ள அந்த விசுவாசம் சந்தேகக்குரியதாக மாறிடுச்சு. அதனால பார்க்கும்போது எல்லாரையும் நான் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்கிறேன். அவங்க நல்லது செய்தா கூட எனக்கு என்ன சந்தேகமா இருக்குது, அவங்க நல்லது பேசினா கூட எனக்கு சந்தேகமா இருக்குது. அப்ப இந்த என்னுடைய விசுவாசம் எனக்குள்ள எப்பொழுது சந்தேகத்தை உருவாக்கிடுச்சோ அப்ப நான் எல்லாமே என் வாழ்க்கைன்னா ஒரு சந்தேகமாக மாறுது. அப்போ இந்த சந்தேகம் வர்றதுனால நான் எப்படி இருக்கிறேங்க? கடலுடைய அலைக்கு ஒப்பாக இருக்கிறேன். வந்துட்டு போகுது, வந்துட்டு போகுது, வந்துட்டு போகுது. விசுவாசம் வருது, அப்புறம் அசுவிசுவாசம் வருது, விசுவாசம் வருது, அசுவிசுவாசம். இப்படி வந்து என்ன பண்ணுதுங்க, என் வாழ்க்கை அப்படியே அலப்பாயிர போல அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு.
அப்போ உன்னுடைய விசுவாசமானது என்ன பண்ண, சந்தேகப்படக்கூடாது யாரையும். அவன் நல்லவன் கெட்டவன்றதெல்லாம் உனக்கு எனக்கு தேவையில்லாது. உன் விசுவாசம் என்ன பண்ணணும், அந்த கெட்டவனை நல்லவனாக்க முடியும் என்கின்ற வசனம் நமக்கு சொல்லுகிறது. உன் விசுவாசம் என்ன பண்ணும், ஒருவரை ரட்சிப்புக்குள் நேராக நடத்த முடியும் என்று சொல்லப்படுது. அந்த விசுவாசத்துல நீ என்ன பண்ணணும், ஒன்ன முதல்ல உன் விசுவாசம் உனக்குள்ள நம்பிக்கை இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் உங்க விசுவாசம் உண்மைதான் இருக்குதா, நீங்க விசுவாசத்துல தான் இருக்கிறீங்களா, அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கா, அதை முதல்ல நீங்க கேள்வி கேட்டுங்க. கேள்வி கேட்டா பிறரை பத்தி நம்ம பேச மாட்டோம், பிறருக்கு காரியத்துக்காக இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்க மாட்டோம். நம்முடைய விசுவாச கடவுளை நோக்கி கடந்து போகும். சரிங்களா? அதனால விசுவாசத்தோட எதையும் ஜெபித்து பெற்றுக்கொள்ள முடியும் நம்புங்க. சந்தேகத்தோடு எதையும் கையாளாதீங்க. சபையும் ஊழியர்களும் மற்ற காரியத்தை சந்தேகமாக பார்க்காதீங்க. கடவுளுடைய நாமத்தை சொல்லி செபிங்க. சந்தேகம் இருக்கக்கூடிய இடத்திலும் உன் விசுவாசம் அது என்னங்க நம்பிக்கையுரியதாக மாற்றி கொடுத்துரும். ஆண்டவர் அப்படியே கூட இருந்து செய்வாராக. God bless.